இப்பொழுது சமீப காலத்தில் பத்து ரூபாய் காயின்கள் நாணயங்கள் செல்லுபடியாவது குறித்து ஒரு பொதுமக்களிடையே ஒரு விமர்சனம் உள்ளது. நிறைய இடங்களில் பத்து ரூபாய் நாணயங்கள் ஏற்கப்படுவதில்லை, மறுக்கப்படுகிறது என்ற குறைபாடுகள் உள்ளன. பாரத ரிசர்வ் வங்கியின் திட்டத்தின் பிரகாரம் பத்து ரூபாய் நாணயங்கள், இருபது ரூபாய் இருபது ரூபாய் நாணயங்கள் போன்றவை முழுவதும் முற்றிலுமாக செல்லுபடியாகக்கூடியவை தான். அவை யாராலும் மறுக்கப்படக்கூடாது. அப்படி யாராவது அந்த பத்து ரூபாய் நாணயங்களை மறுப்பார்களே ஆனால் அவர்கள் குறைதீர்க்கும் மையங்கள் மூலம் தங்களுடைய குறைகளை எடுத்து சொல்லலாம். குறைதீர்க்கும் மையங்களானது அந்தந்த வங்கிகளில் உள்ள கஸ்டமர் சர்வீஸ் செக்ஷன் மூலமாகவும் ரிசர்வ் பேங்குடைய ஆம்புட்ஸ்மேன் மூலமாகவும் பல்வேறு குறைதீர்க்கும் மையங்கள் உள்ளன. ஒரு சில இடங்களில் பஸ்ஸுடைய நடத்துனர்கள் பத்து ரூபாய் காயின்கள் ஏற்க ஏற்பதில்லை என்கிற ஒரு குறைபாடும் உள்ளது. அதையும் தங்களுடைய முழுமையாக தங்களுடைய புகார்களை தெரிவிப்பதன் மூலம் பஸ் டிரான்ஸ்போர்ட் கம்பெனியின் மூலம் நடவடிக்கை எடு நடவடிக்கை எடுக்க முடியும். மேலும் மாவட்ட முன்னோடி வங்கியிலும் நீங்கள் இது சம்பந்தமான குறைகளை எடுத்து சொல்லலாம். ரிசர்வ் வங்கியின் அறிவுறுத்தலின் பேரில் இந்தியா முழுவதும் இந்த காயின்கள் செல்லுபடியாகக்கூடியவை தான். மற்றுள்ள ஏனைய மாவட்டங்களில் உள்ளது போல கோவை, ஈரோடு, திருப்பூர் இந்த மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் சில ஏற்காத ஒரு குறைபாடு உள்ளது. அதை பொதுமக்களிடையே இது போன்ற டிவி நிகழ்ச்சிகள் மூலமாகவும் பத்திரிகைகள் மூலமாகவும் பாரத ரிசர்வ் வங்கியின் அதிகாரிகள் மூலமாகவும் நாங்கள் எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம். மேலும் வங்கி சார்புடைய எந்த கூட்டங்கள் நடந்தாலும் அவற்றில் இவற்றை நாங்கள் எடுத்து கூறுகிறோம். ஆகவே பொதுமக்கள் விழிப்புணர்வுடன் பத்து ரூபாய் நாணயங்கள் குறித்த எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லாமல் நாணயங்களை ஏற்றுக்கொள்ளவும் வாங்கவும் மற்றவர்களுக்கு கொடுக்கவும் தங்களுடைய பணம் சம்பந்தப்பட்ட டிரான்சாக்ஷன்களில் தாராளமாக செலுத்தலாம் என்று இதன் மூலம் நாங்கள் பொதுமக்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல் ஒரு சில இடங்களில் coin வெண்டிங் மிஷின், நாம் உதாரணமாக ஒரு பத்து ரூபாய், இருபது ரூபாய், முப்பது ரூபாய், ஐம்பது ரூபாய் ரூபாய் நோட்டுகளை நாம் அந்த மிஷினில் உள்ளே செலுத்தி காயின்கள் பெறும் நடைமுறையிலும் பல்வேறு வங்கி கிளைகளிலும் பொது இடங்களிலும் ரயில்வே ஸ்டேஷன் பொது இடங்களிலும் வைக்கப்பட்டுள்ளது. அவை இயங்குவதில்லை என்ற ஒரு சில புகார்களும் வந்துள்ளன. அவற்றை உடனடியாக தெரிவிப்பதன் மூலம் எந்த வங்கியின் மூலம் அந்த coin வெண்டிங் மிஷின் இன்ஸ்டால் செய்யப்பட்டுள்ளதோ அந்த வங்கிகளுக்கு நாங்கள் ஏற்பாடு செய்து உடனடியாக இயங்கும்படி செய்து கொள்ள முடியும். ஆகவே பொதுமக்கள் எங்காவது coin வெண்டிங் மிஷின், அதாவது தானியங்கி யானை நாணயம் வழங்கும் இயந்திரங்கள் பழுதுபட்டிருந்தாலோ இயங்கவில்லை இயங்காத நிலைமையில் இருந்தாலோ உடனடியாக மாவட்ட முன்னோடி வங்கிக்கு தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய தொலைபேசி எண் zero four double two two three double zero three one zero என்ற தொலைபேசி எண்ணிற்கு உடனடியாக தெரிவிக்கலாம்.
மேற்கொண்டு உங்களுக்கு பொதுமக்களுக்கோ ஏனைய அதிகாரிகளுக்கோ சில நிறுவனங்களுக்கோ நாணயங்கள் குறித்த எந்த ஒரு சந்தேகம் இருந்தாலும் உடனடியாக நீங்கள் மாவட்ட முன்னோடி வங்கியை எளிதாக அணுக அணுக முடியும். ஆகவே இது மட்டுமல்லாமல் வங்கி நாணயங்கள் மட்டுமல்லாமல் அரசு திட்டங்கள் மூலம் என்னென்ன பயன்பாடுகள் உள்ளன பொதுமக்களுக்கு, கல்விக்கடன், தொழிற்கடன் போன்றவை, வட்டி மானியம் மற்றும் இதர மானியங்கள் குறித்து பிஎம்இஜிபி, யூஐஜிபி நீட்ஸ் போன்ற எந்த அரசு திட்டங்களை குறித்தும் எந்த ஒரு ஐயப்பாடும் உங்களுக்கு உண்டு என்றால் உடனடியாக நீங்கள் மாவட்ட முன்னோடி வங்கியை அணுகலாம். நன்றி.